ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். கார சட்னி இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை இட்லி சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி செய்யறதுக்கும் ரொம்ப டைம் ஆகாது. அஞ்சே நிமிஷத்தில் சுலபமாக டேஸ்ட்டாக பண்ணி முடிச்சிடலாம். ஆஃபீஸ் போகிறவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டு உளிச்சு வச்சுருக்கேன். தக்காளி பழம் டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு தக்காளி பழம். இதில் கார சட்னிங்கிறதுனால மிளகாய் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் குழந்தையும் இருக்கனால நான் அஞ்சு மிளகாய் மட்டும் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாது. நீங்கள் ரொம்ப நாள் கெடாமல் வச்சுக்கணும் அப்படின்னா தக்காளிக்கு பதிலாக புளி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மிளகாய் பூண்டு ரெண்டையும் மிக்சியில் பல்ஸ் மோடில் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி சட்னி பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்க இல்லைங்களா, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது கூட இட்லிக்கு இந்த சட்னி செஞ்சு நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம், கெடவே கெடாது. நார்மலாக தாளிக்கிற மாதிரி தான் கடாயில் நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எங்கள் அம்மா எங்களுக்கு இந்த துவையல் பண்ணி கொடுக்கும்போது நெய் சேர்த்து பண்ணுவாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்து கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. கார சட்னிங்கிறதுனால எண்ணெய் நிறைய சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். அரைச்சி வச்சுருக்க விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்குமே நல்ல பூண்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி கார சட்னி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். என்னோடய ரெசிபிஸ் வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.